டேஸ் வணக்கம் நான் சங்கீதா ஸ்மார்ட் ஃபிட் அண்ட் ஃபுட்டு இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு ரெசிபி போகிறோம் அதாவது ஜவ்வரிசி வச்சு வடை தான் போகிறோம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா மறு மொறுனு ஈவினிங் ஸ்நாக்ஸ் இப்படி குளிர் மலைக்கு பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும் இன்றைக்கி அதான் செய்யப்படுறோம் வாங்க எப்படி சரி பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி என்ன சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணிடுங்க இப்போ இதுக்கு நான் வந்து ஒரு நாலு மணி நேரம் வெள்ளை ஜவ்வரிசி எடுத்திருக்கேன் அதை நாலு மணி நேரம் ஊற வச்சு இதை சுத்தமாக ட்ரை பண்ணிவிட்டு இந்த பவுலில் சேர்த்துருக்கேன் கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துருக்கேன் மூணு பச்சை மிளகா அவங்க காற்றுக்கு தேவையான அளவு சேர்த்துட்டு ஒரு மல்லிக் கருவாப்பில் தழை ஒரு பெரிய வெங்காயம் பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்குனது சேர்த்துக்கங்க கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துருக்கேன் ரெண்டு உருளைக்கெழங்க நல்லா மசிய வேக வச்சு இதில் சேர்த்துருக்கேன் இப்போ இதில் பார்த்திங்கன்னா நம்ம தண்ணியெல்லாம் எதுவும் விடக்கூடாது இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு தண்ணி விடாமல் நல்லா இந்த மாதிரி கையிலேயே நல்லா பெசஞ்சிடலாம் ஜவ்வரிசி நல்லா ஊறுதுனால நல்லாவே பார்த்திங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக தான் இருக்கும் இப்போ இந்த மாதிரி வடையெல்லாம் தட்டுவோம்லாம் நார்மலாக அந்த மாதிரி தட்டினா எல்லாம் எண்ணெய் காஞ்சிருச்சு இப்போ இதில் சேர்த்துக்கலாம் இப்போ ரொம்பவே ஈஸி இந்த மத்தில நம்ம செய்கிறது பார்த்தீங்கன்னா வடை பத்தே நிமிஷத்தில் ஆயிரும் நல்லா சூப்பராக இருக்கும் நல்லா மொறு மொறுன்னு நல்லா காரசாரமாக குறை பச்சை மிளகா அவங்க தேவைக்கு தகுந்த மாதிரி போட்டுட்டிங்க அப்படின்னா போதும் சூப்பராக செம்மையாக இருக்கும் இப்போ அடிக்கிற மலைக்கு பார்த்தீங்கன்னா காற்று மலை எல்லாமே அடிக்கணும் இப்போ இதுக்கு செம ஈவினிங் ஸ்நாக்ஸ் அப்படிங்கிறது ஒரு பத்தே நிமிஷத்தில் ரெடி ஆகிடும் என்னென்னா நம்ம ஜவ்வரிசி மட்டும் ஊற வச்சுருக்கணும் ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஊறணும் இல்லை நீங்கள் உடனே செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சுடுதண்ணியில் ஒரு பத்தில் ஒரு பாஞ்சு நிமிஷம் வந்து சுடுதண்ணியில் ஊற வச்சுட்டு நம்ம கா வெங்காயம் பச்சை மிளகாலாம் கட் பண்ணுறோம் அதுக்குள்ளேயே நல்லா வந்து நல்லா வெந்த மாதிரி ஊறிடும் அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணலாம் இல்லை சுடுதண்ணியில் போடலன்னா நீங்கள் ஒரு ஃபோர் ஹவர்ஸ் வந்து நீங்கள் ஊற வச்சுக்கங்க இப்போ பாருங்கள் அவ்வளோதான் நம்மளுக்கு சூப்பரான வடை ரெடி ஆயிடுச்சு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா மொறுனும் இருக்கும் இப்போ இது மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள் இது கூட நீங்கள் வந்து ப்ரெட்டு கூட சேர்த்துக்கலாம் பிரெட் கூட சேர்த்துக்கலாம் பிரெட்டை நல்லா பிடிச்சிட்டு நம்ம உருளைக்கிழங்கு பதிலாக பிரெட் சேர்த்துக்கலாம் அதுவும் நல்லாயிருக்கும் இருந்தாலும் உருளைக்கிழங்கு டேஸ்ட் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம இந்த பஜ்ஜி போனாலெல்லாம் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு பிடிக்கும்ல அந்த மாதிரி உருளைக்கிழங்கு போட்டால் அப்படின்னா சூப்பராக இருக்கும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள் ரொம்பவே ஈஸி குயிக்காக செஞ்சிடலாம் இப்போ பாருங்கள் நல்லா கலரும் பாருங்கள் சூப்பராக இருக்கா நல்லாயிருக்கும் ஒவ்வொருத்தர் சொல்லுவாங்க ஜவ்வரிசி வலுவலுன்னு இருக்கும் அப்படின்றலாம் இந்த ஜவ்வரிசி மாவு ஜவ்வரிசி யூஸ் பண்ணுறதுனால அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது ரொம்பவே நல்லாயிருக்கும் ஏன் நீங்கள் நார்மல் அந்த லைலான் ஜவ்வரிசி யூஸ் பண்ணிங்க நம்ம பாயசத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் அதை யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா இருக்காது நீங்கள் வந்து இந்த பால் ஜவ்வரிசி மாவு ஜவ்வரிசின்னு சொல்லிவிட்டு கடையில் கேட்டீங்க அப்படின்னா கொடுப்பாங்க அதைய யூஸ் பண்ணுங்கள் நம்ம இட்லிக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம்ல குஸ்பு இட்லிக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம்ல அந்த ஜவ்வரிசி நான் இன்னைக்கு யூஸ் பண்ணியிருக்கேன் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க தேங்க்யூ